மாமல்லபுரம் கடற்கரையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முன்னிலையில் மிக நீளமான 100 கிலோ கேக் வெட்டி வண்ண பலூன்கள் பறக்கவிட்டு ஆடல் பாடல்களுடன் களைகட்டிய உலக சுற்றுலா தினவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் சுற்றுலாத்துறை சார்பில் கடற்கரை பகுதியில் உள்ள ஒரு தனியார் நட்சத்திர ஓட்டலில் மாமல்லபுரம் சுற்றுலா அலுவலர் சக்திவேல் தலைமையில் செங்கல்பட்டு சப்-கலெக்டர் நாராயணசர்மா முன்னிலையில் உலக சுற்றுலா தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு கடற்கரையில் சுற்றுலாத்துறை சார்பில் பிரம்மாண்டமான 100 கிலோ அளவிலான கேக் வெளிநாட்டு பயணிகள் மூலம் வெட்டப்பட்டு அங்கு சுற்றுலா தின விழா நினைவாக வண்ண வண்ண பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டன. இவ்விழாவில் பங்கேற்ற கல்லூரி, பள்ளி மாணவர்களுக்கு வெளிநாட்டு பயணிகளால் வெட்டப்பட்ட 100 கிலோ அளவிலான கேக் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. மாணவர்கள் அதனை ஆர்வமாக வாங்கி சாப்பிட்டு ருசித்தனர். இவ்விழாவிற்கு வந்த வெளிநாட்டு, உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் செங்கல்பட்டு மீனாட்சி ராகவன் குழுவினரின் பரதநாட்டியம், சென்னை ருத்ரராக்ஷா குழுவினரின் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக கலை நிகழ்ச்சிகளை பார்த்து ரசித்தனர். மேலும் சுற்றுலா தின விழாவை அரசு பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, பாட்டுப் போட்டி, ஓவியப் போட்டி, நடனப் போட்டி ஆகிய போட்டிகள் நடத்தப்பட்டன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விழாவில் பரிசுகள் வழங்கப்பட்டன. பிறகு சுற்றுலா பயணிகள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற உலக சுற்றுலா தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணி கடற்கரை சாலை, கிழக்கு ராஜவீதி, கோவளம் சாலை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்றபோது வெளிநாட்டு பயணிகள் சிலர் தப்பாட்ட மேள இசைக்கு மயங்கி நடனமாடியதை காண முடிந்தது. ஒரு நாள் முழுவதும் ஆடல், பாடல்கள் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் மாமல்லபுரத்தில் உலக சுற்றுலா தின விழா களை கட்டியது.